வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய சமையலில் காரைக்குடி கார தேங்காய் பால் உருளைக்கிழங்கு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போங்க. வித்தியாசமாக இருக்கும், சுவை அருமையாக இருக்கும். விசேஷ நாள் வந்தால் இந்த கிரேவி அங்கே செய்ய தவற மாட்டாங்க. அதற்கு தேவையான பொருள் சின்ன துண்டுகள்லாம் தேங்காய் ஒரு எட்டு துண்டுகள் போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு ஏழு சின்ன துண்டுகள், பூண்டு ஏழு, ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, நான்கு முந்திரி எடுத்து, வெங்காயம் நான்கு, சோம்பு அரை ஸ்பூனு, கசகசா அரை ஸ்பூன் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துப்போம். இந்த கிரேவி இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். பிரியாணி, தேங்காய் சாதம், பால் சாதம், இந்த மாதிரி வெரைட்டிஸ் ரைஸுக்கும் இந்த உருளைக்கிழங்கு கிரேவி ரொம்ப நல்லா இருக்குங்க. பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்ல நீல வாக்கில் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூன்று உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு, அதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வேக வச்சு தோலை நீக்கி நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை அரைச்ச விழுது ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் போல் கொத்தமல்லி எடுத்துருக்கேன். ஒரு கு புதினா இருக்கு இல்லைங்களா, புதினா கஸ்தூரி மெட்டி அது கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேங்க. சும்மா கொஞ்சம் போல் எடுத்திங்கன்னா போதுமானது. தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை ஒன்று, கிராம்பு ஒன்று, ஸ்டார் ஒன்று, அவ்வளோதான். சோம்பு தேவைன்னா அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் சோம்பு சேர்க்கலை, ஏன்னா சோம்பு வந்து நம்ம அரைச்சிருக்கோம். சோம்பு கசகசா எல்லாமே, கசகசா அரை ஸ்பூன் நான் சொல்ல மறந்துட்டேன், அதையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு மூன்று ஸ்பூனு ரீஃபைன் ஆயில் விட்டுறலாம். எண்ணெய் காய் காய்ஞ்சதும் பிரிஞ்சி இலை, பட்டை, ஸ்டாரு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அது பொரிஞ்சு வ தாளித்தமானதும் வெங்காயத்தை சேர்த்துடலாம். இதில் வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதக்கணுன்ட்டு இல்லைங்க, கண்ணாடி பதம் தான். ரொம்ப நேரம் வதக்குனீங்கன்னா அந்த கிரேவியோட டேஸ்ட்டு மாறிடும். இதற்கு வந்து கண்ணாடி பதத்தில் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனால் போதும், அவ்வளோதான். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் வெங்காயம் வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இது போதும் பாருங்கள், இந்த கண்ணாடி பதம் அதுதான். அடுத்து வந்து உருளைக்கிழங்க நான் சேர்க்க போகிறேங்க. உருளைக்கிழங்கு வேக வச்சு சின்ன சின்ன துண்டுகளாக நான் சேர்த்துருக்கேன். அதில் வந்து புதினா இலை, கஸ்தூரி மெத்தி, அதுக்கப்புறம் வந்து அரைச்ச விழுது எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுப்போம். அரைச்ச விழுது வந்து நீங்கள் மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதிகப்படுத்திக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா வதக்கிட்டு அடுத்து வந்து கொத்தமல்லி அதையெல்லாம் பச்சையாக அப்படியே நம்ம செஞ்சு முடித்த பிறகு தூவுறதுக்கு பதில் வேகும்போது நம்ம கொத்தமல்லி தூவினோம்னா அந்த வாசம் வந்து நல்லா உருளைக்கிழங்குல இறங்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் போல் சேர்த்துட்டேன். மிக்சி ஜாரை அலம்பி அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் இருக்கும். இப்போ அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேங்க. அவ்வளோதான். இதை கலந்து கொடுங்க. இதை கலந்து கொடுத்து நல்லா கொஞ்சம் உருளைக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்சுருக்கோம். இந்த மசாலாலாம் உருளைக்கிழங்குலாம் இறங்கணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக கலந்து கொடுத்து வேக விடுவோம். அடுத்து வந்து இதில் வந்து முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். ஒன்றுமே இல்லைங்க, நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் போல் கரம் மசாலா ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கரம் மசாலா கால் ஸ்பூன் அதையும் சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து தட்டைப்பட்டு மூடிடலாம். இப்போ கொஞ்ச நேரம் வெந்து நல்லா சுண்டி சுருளை வந்துடுத்து பாருங்கள். இதுதான் பதம். இதுக்கு அடுத்து வந்து இன்னொரு பொருள் நம்ம சேர்க்கணும். கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது உங்கள் விருப்பம்தான். இல்லைன்னா கூடுதலாக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. க கொஞ்சம் சேஞ்சுக்காக நான் அதை சேர்த்துப்பேன். இதை நல்லா வதக்கி கொடுங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக காரைக்குடி ஸ்டைலில் நம்ம உருளைக்கிழங்கு பால் கறி கிரேவி செஞ்சிட்டோம். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அன்றைக்குமே சொல்லியிருக்கேங்க, இது எல்லா டிஃபனுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். பொங்கலை தவிர்த்து தோசை, இட்லி, பூரி, சப்பாத்தி, சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். இது மீ இது வந்து நைட்டுக்கும் சேர்த்து தான் நான் வந்து இந்த க பால் கறி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பால் கறி வந்து விசேஷ நாளில் நிச்சயமாக வந்து காரைக்குடி ச பக்கம் மதுரை சைடெல்லாம் வைப்பாங்க. இங்கே காரைக்குடியில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்க்குற பழக்கம் உண்டு. அதே மாதிரி கஸ்தூரி மெத்தி அது கொஞ்சம் சேர்ப்பாங்க. அவ்வளோதாங்க. இன்னும் என்னங்க வெயிட் பண்ணுறீங்க? மத்தியான சாப்பாடும் ரெடி ஆகிடுது, சாப்பிடலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெறும் வாயிலே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலில் நல்லாயிருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.